ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது பிப்ரவரி மாத ராசி பலன். பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா ஒன்பதாம் தேதி பிப்ரவரி ஒம்பது தை அமாவாசை. அன்றைய தினம் விரதம் இருந்து பித்திரு தர்ப்பணம் கொடுக்கும்போது நமது முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதன் பொருட்டு நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும். இருபத்தி நாலாம் தேதி மாசி மாதம் மாசி மாதம் அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு நீர்நிலைகளில் நீராடி இறைவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது ஆயுள் விருத்தி ஏற்படும், ஐஸ்வர்ய விருத்தி ஏற்படும். சரி, இது எப்படி இருக்க போகுது தனுசு ராசிக்கு அப்படின்னா மிக சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா திரிகோணத்தில் உங்களோட ராசிக்கு திரிகோணத்திலேருந்து குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறாரு. அது ஒரு நன்மையான ஒரு விஷயம். உங்களோட ராசிக்கு திரிகோணத்தில் இருந்த குரு பகவான் பரிவர்த்தனையாகி இப்போ ராசிக்கே வர்றாரு. உங்களோட ராசியிலே செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால மிக சிறப்பான ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கும். ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட உறவுகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் பிறக்கக்கூடிய நல்லதொரு மாதம். ஆன்மீக சிந்தனைகள் ஈடுபா ஈடுபாடு அதிகரிக்கும்னு சொல்லலாம். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். மனைவியால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில மனக்கசப்புகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தந்தையாரால் தனவரவு ஏற்படக்கூடிய ஒரு மாதம். அனு அரசாங்கத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பரிவர்த்தனை ஆகிற குரு பகவான் ஆட்சி நிலைக்கு வரார் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நன்மையை தரும். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் உயர்வு தரும். வண்டி, வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் முந்த நிலையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, இல்லை அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ப்ரோக்கரேஜ், கமிஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வேலை செய்கிறீங்கன்னா அதெல்லாம் உயர்வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக கடவுளோட வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வருது. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா ஹோட்டலில் சாப்பிட்றது அல்லது பெண்கள் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதை தவிர்க்கிறது நன்மை தரும். சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தனுசு ராசி மூன்று நாட்கள் சொல்லியிருக்கேன். அந்த மூன்று நாட்கள் மட்டும் வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க, முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.